வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா ஸ்ரீல். முதலில் தலைப்புச் செய்திகள். 10வது நாடாளுமன்றத்திற்கான உறுப்பினர்களை தெரிவு செய்யும் பொது தேர்தல் இன்று. வாக்குச்சீட்டுகளை படம் எடுக்க காணொளி பதிவு செய்ய தடை. முட்டை விலை 65 ரூபாய் வரையில் உயரும் அபாயம் வெளியான தகவல். இந்து கோயில்கள் மீது தாக்குதல் நடத்துவோம் மிரட்டல் விடுத்துள்ள காலிஸ்தான் தலைவர். இனி விரிவான செய்திகள். 10வது நாடாளுமன்றத்திற்கான நாடாளுமன்ற உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்கான பொது தேர்தல் இடம்பெறுகின்றது. இன்று காலை 7 மணி முதல் பிற்பகல் 4 மணி வரையில் வாக்களிப்பு நடவடிக்கைகள் இடம்பெறும். இந்த முறை வாக்களிப்பதற்காக 1,71,40,354 பேர் தகுதி பெற்றுள்ளனர். இந்த முறை நாடாளுமன்ற தேர்தலில் சுயேட்சை குழுக்கள் மற்றும் அரசியல் கட்சிகள் அடங்கலாக 690 குழுக்கள் போட்டியிடுகின்றன. அத்துடன் 8361 வேட்பாளர்கள் தேர்தலில் போட்டியிடுகின்றனர். 225 உறுப்பினர்களை கொண்ட நாடாளுமன்றில் 196 உறுப்பினர்கள் வாக்கெடுப்பின் ஊடாக தெரிவு செய்யப்படுவார்கள். அத்துடன் 2024 வாக்காளர் பட்டியலுக்கு அமைய சில மாவட்டங்களில் தெரிவு செய்யப்படவுள்ள உறுப்பினர்களின் எண்ணிக்கை மாறுபட்டுள்ளது. இதற்கமைய கம்பகா மற்றும் களுத்துறை மாவட்டங்களில் தலா ஒரு உறுப்பினர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதுடன் யாழ்ப்பாணம் மற்றும் கொழும்பு ஆகிய மாவட்டங்களில் தெரிவு செய்யப்படவுள்ள உறுப்பினர்களில் ஒவ்வொரு வேட்பாளர்களின் எண்ணிக்கை குறைவடைந்துள்ளது. இதன்படி கொழும்பு மாவட்டத்தில் 18 உறுப்பினர்கள் நாடாளுமன்றுக்கு தெரிவு செய்யப்பட உள்ளனர். அத்துடன் கம்பகா மாவட்டத்தில் 19 உறுப்பினர்கள் நாடாளுமன்றுக்கு தெரிவு செய்யப்பட உள்ளனர். அதே நேரம் களுத்துறை மாவட்டத்தில் இருந்து நாடாளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்படவுள்ள உறுப்பினர்களின் எண்ணிக்கை 11ஆக அதிகரித்துள்ளது. எனினும் யாழ்ப்பாணம் மாவட்டத்திலிருந்து தெரிவு செய்யப்பட உள்ள உறுப்பினர்களின் எண்ணிக்கை 6ஆக குறைவடைந்துள்ளது. இன்றைய தினம் வாக்களிப்பு நிலையங்களில் வாக்குச்சீட்டுகள் மற்றும் சின்னம் போன்றவற்றை படமெடுத்து அல்லது காணொளி பதிவு செய்து சமூக வலைதளங்களில் பதிவிடுவதை தவிர்க்குமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு வாக்காளர்களை கோரியுள்ளது. அவ்வாறான செயற்பாடுகள் தேர்தல் சட்ட விதிகளை மீறிய செயற்பாடாக கருதப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. தேர்தல்கள் ஆணைக்குழு விடுத்துள்ள அறிக்கை ஒன்றில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. இன்று காலை 7 மணி முதல் பிற்பகல் 4 மணி வரையில் வாக்களிப்பு நடவடிக்கைகள் இடம்பெறுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
முட்டையொன்றின் விலை 60 ரூபா தொடக்கம் 65 ரூபா வரை அதிகரிப்பதற்கான அறிகுறிகள் தென்படுவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அகில இலங்கை முட்டை உற்பத்தியாளர் சங்கத்தின் தலைவர் சரத் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். உற்பத்திசார் விலைகள் மும்மடங்கு அதிகரிப்பால் கோழி தீவனத்தை உற்பத்தி செய்ய முடியாத நிலை அடைந்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். தற்போது ஒரு முட்டையின் உற்பத்தி விலை சுமார் 38 ரூபாய் என்றும், ஆனால் விவசாயி ஒரு முட்டையை 30 தொடக்கம் 31 ரூபாய்க்கு 7 ரூபாய் நஷ்டத்தில் விற்பனை செய்வதால் பலரும் பண்ணை உற்பத்தியினை கைவிட்டுள்ளனர். இந்த நிலையில் கிறிஸ்துமஸ் பண்டிகையினை முன்னிட்டு முட்டை விலை 60 தொடக்கம் 65 ரூபாய் வரைக்கும் செல்லும் எனவும் தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. இனி வெளிநாட்டு செய்திகள். அயோத்தியில் உள்ள ராமர் கோயில் மற்றும் இதர இந்து கோயில்கள் மீது எதிர்வரும் 16 மற்றும் 17ஆம் தேதிகளில் தாக்குதல் நடத்துவோம் என காலிஸ்தான் தலைவர் குர்பத்வந்த் சிங் பன்னூர் மிரட்டல் விடுத்துள்ளார். குர்பத்வந்த் சிங் பன்னூர் என்பவரால் சீக்கியர்களுக்கான நீதி என்ற அழைப்பு ஆரம்பிக்கப்பட்டு செயல்பட்டு வருகிறது. இந்த நிலையில் காலிஸ்தான் தலைவர் குர்பத் சிங் பன்னூர் காணொலி ஒன்றை வெளியிட்டுள்ளார். குறித்த காணொலியில் எதிர்வரும் 16 மற்றும் 17ஆம் தேதிகளில் இந்த கோயில்கள் மீது தாக்குதல் நடத்துவோம், அயோத்தியில் வன்முறை வெடிக்கும், அயோத்தியில் உள்ள ராமர் கோயிலின் அடித்தளத்தை தகர்ப்போம் என குறிப்பிட்டுள்ளார். இதையடுத்து அயோத்தி ராமர் கோவிலில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. இனி விளையாட்டு செய்திகள். இலங்கையின் தேசிய ஒலிம்பிக் குழுவின் செயலாளர் நாயகம் மேக்ஸ்வெல் டி சில்வாவை குறித்த பதவியிலிருந்து இடைநீக்கம் செய்யுமாறு சர்வதேச ஒலிம்பிக் குழு கோரியுள்ளது. தேசிய ஒலிம்பிக் குழுவின் ஒழுங்காற்று குழுவினால் முன்வைக்கப்பட்ட முடிவுகள் மற்றும் பரிந்துரைகளின் அடிப்படையில் இந்த கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதன்படி தேசிய ஒலிம்பிக் குழுவின் நிர்வாக குழுவை அவசரமாக கூட்டி தாமதிக்காமல் உரிய நடவடிக்கையை எடுக்குமாறு இலங்கையின் தேசிய ஒலிம்பிக் குழுவின் தலைவர் சுரேஷ் சுப்பிரமணியவிற்கு சர்வதேச ஒலிம்பிக் குழு மின்னஞ்சல் மூலம் அறிவித்துள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.